Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் தான் நம்ம இப்போ ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸுக்கு வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் ஏழாம் வகுப்பு நான் எடுக்கிறதுனால வீடியோ எதுவுமே செவன்த் ஸ்டாண்டர்டில் நான் போடல. அதனால் வந்து மாணவர்கள் வந்து மிஸ் ஏன் மிஸ் செவன்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் சோசியல் சயின்ஸில் வீடியோவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் தான் போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து பாடங்கள் போடவே இல்லை. சரி நான் போடுறேம்மா அப்படி சொல்லி புத்தகம் வாங்கிட்டு வந்தேன். இப்போது ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். செவன்த் ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியல், இதில் அறிவியலும் சேர்ந்துருக்கு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். Social Science for Success channel இதில் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். வரலாறில் முதல் பாடம் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இதில் கற்றலின் நோக்கங்கள் பாருங்கள். இடைக்கால இந்தியாவின் வரலாற்றுக்கான சான்றுகளை இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கோவில்கள், மசூதிகள், கல்லறைகள், அரண்மனைகள், கோட்டைகள் இதெல்லாம் எப்படி வந்து சான்றுகளாக இருந்தன, எந்தெந்த வகையான கோட்டைகள் மசூதிகள்லாம் இருந்தன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலக்கியங்கள் பொறிப்புகள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பயண நூல்கள், அரேபிய துருக்கிய பயணிகள் எழுதிய நூல்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த பாடத்தில் கேள்வி பதில் நம்ம பார்க்கலாம். பாடம் ஏற்கனவே நடத்தியாச்சு. கொஸ்டின் ஆன்சர் தான் இன்னும் அவங்க மனப்பாடம் பண்ணல, அதனால் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையில் முதல் கேள்விக்குரிய ஆன்சர் பொறிப்புகள். செகண்ட் ஒன் தேவதானம், தேர்டு ஒன் சோழர், ஃபோர்த் ஒன் தாஜ் உல் மா அசீர், ஃபிஃப்த் ஒன் இபன் பதூதா. கோடிட்டிடங்களை நிரப்புக. இதில் first one answer Uttiramerur, second one Muhammad Ghori, third one Jittal, fourth one Minhaj us Siraj, fifth one Niccolo Conti. பொறுத்துக. ஃபஸ்ட்டு மத்திய பிரதேசம், second Odisha, third Rajasthan, fourth Hampi. இந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு நீங்கள் புக்கில் குறிச்சிக்குங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான விடைகளை பார்க்கலாம். All the best students.